நிறைய பேருக்கு வந்து ஜோதிடத்தை நிறைய பேர்கிட்ட நாங்கள் பார்த்தோம், எந்த ஜோசியர் சொல்கிறதுமே நடக்கலை அப்படின்னு தான் பொதுமக்களுடைய பெரும்பாலான கருத்தாக இருக்குது. ஏன்னா முரண்பாடுகள், முதல்ல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். முரண்பாடுகளின் மொத்த உருவம் தான் jothidam. முதல்ல நான் அதை ஓப்பனாகவே சொல்கிறேன். காரணம் என்னன்னா, இதுக்கு ஏகப்பட்ட காம்பினேஷன் இருக்குது, ஏகப்பட்ட விதிகள் இருக்குது, ஏகப்பட்ட விளக்குகள் இருக்குது, கோடிக்கணக்கான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதனால் இது இதுதான் அப்படின்னு முழுமையாக எந்த நூல்லையும் எந்த ஆசிரியர்களும் எந்த காலத்திலையும் எந்த சித்தர்களாலும் ஞானிகளாலும் யோகிகளாலும் முழுமையாக வரையறுத்து சொல்ல முடியாத காலம். எல்லா துறைகளும் வளர்கிற மாதிரி ஜோதிடத்துறையும் வளர்ந்துட்டு இருக்கு. இன்றைக்கி மாறி வரும் விஞ்ஞானத்துக்கு தகுந்த மாதிரி பலன் சொல்லணும். அதுக்கு ஜோதிடர்களுக்கு தகுதிகள் வேணும். என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுங்க, jothidam பொய்யல்ல, ஜோதிடர்கள் தான் பொய். எனக்கு என்ன தெரியுமோ அவ்வளோதான் தெரியும். அப்போ என்னுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பலன் சொல்லணும். இப்படி தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆக அதனால தான் உங்களுக்கு jothidam வந்து நமக்கு எங்கள் குருநாதர் சொல்லுவார், நமக்கு ஒரு நல்ல நேரம் இருந்தால் தான் நல்ல டாக்டரை பார்க்க முடியும், நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க, நல்ல ஜோசியர் அமைவார்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு டைமை பொறுத்து தான். ரெண்டாவது, jothidam ஏன் பொய் இல்லைங்கிறதுக்கு ஒன்று சொல்கிறேன். ஸோ இதில் நிறைய கால்குலேஷன் இருக்குது, கணக்கும் ரொம்ப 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 முக்கியம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம் மாறி இருக்கும், நட்சத்திரம் மாறி இருக்கும். இது எதனாலன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ ஜோதிடத்தில் நீங்கள் ஐம்பது செகண்ட் மாறினாலே நம்முடைய தலையெழுத்து மாறிடும், லக்னம் மாறிடும், நட்சத்திரம் மாறிடும், நம்முடைய ராசி மாறிடும். ஸோ அப்படி இருக்கும்போது ஐம்பது செகண்ட்ஸில் மாறக்கூடிய நம்முடைய தலையெழுத்தை நம்ம சொல்கிறதுங்கிறது சின்ன விஷயம் இல்லை. ஸோ இன்றைக்கு மாறி வரும் கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஜோசியம் சொல்ல பழகினால் மட்டும்தான் இந்த விஷயத்தில் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். அதுலேயும் கரெக்டான ஜாதகம், கணிக்கப்பட்ட ஜாதகமாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஜோதிடத்துக்கு பலனே சரியாக இருக்கும். இப்போது பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சமீப காலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேக்சிமம் டைமு, பெர்த்து டைமை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நிறைய பேருக்கு பிறந்த நேரத்தில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும், அல்லது நிறைய குழப்பங்கள் இருக்குது. அவங்களும் இதை வந்து கேஷுவலாக வந்து ஒரு சரியான டைம் சொல்கிறதில்ல, ஒரு அப்ராக்சிமேட்டாக டைம். ஜோதிடர்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அப்ராக்சிமேட் டயத்தில் தான் கணிக்கிறது இருக்குது. அதனாலேயே உங்களுக்கு பலன்கள் மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ jothidam சின்ன விஷயமே இல்லை. அதில் நிறைய கால்குலேஷன் இருக்குது, நிறைய முரண்பாடுகள் இருக்குது. நம்ம முன்னோர்கள் இதுதான் கரெக்டாக சொல்லலை, அதனால் ஜோதிடர்கள் தன்னை அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. ஸோ அவங்க பெரிய லெவலில் மாறி வரும். இன்றைக்கி ஏஐ வந்திருக்கு. இந்த ஏஐ டெக்னாலஜினா என்னன்னு முதல்ல தெரியணும். ஒருத்தர் கேட்குறாரு, என்னுடைய குழந்தை வந்து ஏஐ படிக்கணும்னு ஆசைப்பட்றான், அவனுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா படிக்கிறதுக்கு, ஃபியூச்சரில் அதில் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னு சொன்னால், முதல்ல ஏஐ அப்படின்னா என்னன்னு முதல்ல சம்மந்தப்பட்ட ஜோசியருக்கு தெரியணும். அதுக்கு என்ன கிரகம்னு தெரியணும், என்ன பாவம்னு தெரியணும், அதுக்குரிய காலங்கள் அந்த பையனுடைய ஜாதகத்தில் அந்த பெண் ஜாதகத்தில் நடக்குதான்னு தெரியணும், அதனால் அவன் பின்னாடி சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு தெரியணும். ஆக இதை ஜோதிடர்கள் எந்த அளவுக்கு அப்டேட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட தகுதி இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்க பலன் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக jothidam பொய்யில்லை. ஜோதிடர்கள் திறமையை வளர்க்கும் பொழுது, சரியான ஜோதிடர்கள்ட்ட நீங்கள் போகும் பொழுது கண்டிப்பாக சரியான உங்களுக்கு பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஜோதிடமே எதிர்கால பலனை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறது தான். இதில் ஆறுதலுக்கான ஜோதிடம் என்பது இல்லை. நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் ஜோசியர்கள் எல்லாருமே ஆறுதலுக்காக தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆறுதல் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் எது ஃபேக்டு, எது உண்மை, அதை மட்டும் நம்ம சொல்லி பழகணும்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு கைடு கிடைக்கும். ஜோதிடம் ஒரு சரியான வழிகாட்டுதல், ஜோதிடரும் ஒரு சரியான வழிகாட்டுதலாக உங்களுக்கு இருப்பாங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.